10 அடி ஆழத்தில் அருங்காட்சியகம். கலைஞர் நினைவிடத்தில் என்னென்ன சிறப்பம்சம் தெரியுமா? சென்னை மெரினாவில் கலைஞர் கருணாநிதியோட நினைவிடம் அருங்காட்சியகத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வச்சிருக்காரு. இந்த கலைஞர் அருங்காட்சியகத்தில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். எப்போது பொதுமக்கள் பார்வையிட அனுமதிக்கப்படுவார்கள் என்பது பற்றியும் நம்ம இப்போ பார்க்கலாம். தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நினைவிடம் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வச்சிருக்காரு. தொடர்ந்து கருணாநிதி நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்துள்ள கலைஞர் நினைவிடத்தில் என்னென்ன சிறப்பம்சங்கள் உள்ளது என்று இங்கே விரிவாக பார்க்கலாம். மெரினாவில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் நினைவிடத்திற்கு உள்ளே சென்றவுடன் இளங்கோவடிகள், கம்பர் சிலைகள் வரவேற்பது போன்று சிலைகள் அமைந்துள்ளது. சிலைகள் அருகே அண்ணா அமர்ந்து புத்தகம் படிப்பது போன்ற வெண்கல சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. அண்ணா சமாதிக்கு பின்புறம் கருணாநிதி நினைவிடம் அமைஞ்சிருக்கு. கருணாநிதி அமர்ந்து எழுதுவது போன்ற வெண்கல சிலை நிறுவப்பட்டிருக்கு. வியட்நாம் நாட்டின் மார்பிள் கல் கருணாநிதியின் சமாதியில ஓய்வு இல்லாமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறார் என்ற வாசகம் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இடம்பெற்றிருக்கு. தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து பெற்றதற்காக கருணாநிதியை பாராட்டி சோனியா காந்தி கடந்த 2005ஆம் ஆண்டு எழுதிய கடிதம் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் கல்வெட்டா அந்த இடத்துல பொறிக்கப்பட்டு அவருடைய நினைவிடம் அருகே வைக்கப்பட்டிருக்கு. இந்த கடிதத்தை தனது நினைவிடத்தில் வைக்க வேண்டும் அப்படின்னு கருணாநிதி சுட்டிக்காட்டிய கடிதத்தின் கல்வெட்டும் அதன் அருகே வைக்கப்பட்டிருக்கு. நினைவிடத்தை சுற்றிலும் கருணாநிதியின் பொன்மொழி வாசகங்கள் கல்வெட்டுகள் தாங்கி நிற்கின்றன. கருணாநிதியோட சமாதியின் பின்புறம் வியட்நாம் நாட்டின் மார்பிள் கல்லில் அவருடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு. கலைஞருடன் ஒரு செல்ஃபி. இது உதயசூரியன் வடிவமைப்பை கொண்டுள்ளது. பகல் நேரத்தில் வெள்ளை நிறத்தில் காட்சியளிக்கும் கருணாநிதியின் இந்த தோற்றம் இரவு நேரத்தில் லேசர் மின்னொளியால் ஜொலிக்கும் வகையில் நவீன வேலைப்பாடுகளுடன் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கு. நினைவிடம் அருகே 20,000 சதுர அடியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கலைஞர் உலகம் அப்படிங்கிற அருங்காட்சியகத்திற்கான சுரங்கப்பாதை அனைவரத்தோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. முழுவதும் ஏசி வசதி செய்யப்பட்டுள்ள இந்த அருங்காட்சியகத்தில் கலைஞர் எழிலோவியங்கள் என்ற பெயரில் அறை அமைக்கப்பட்டிருக்கு. இந்த அறையில் கருணாநிதியோட இளமை காலம் முதல் முதுமை காலம் வரையிலான அரிய புகைப்படங்கள் இடம்பெற்றிருக்கு. கலைஞருடன் ஒரு செல்ஃபி என்ற பெயரில் ஒரு அரங்கு அமைச்சிருக்காங்க. இங்கு கோபாலபுரம் இல்லத்தில் கருணாநிதி அமர்ந்திருக்கும் தோற்றம் அருகில் நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாம். 15 அடி ஆழத்தில் அருங்காட்சியகம். புகைப்படத்தை எடுத்தவுடன் டிஜிட்டல் தொடுதிரையில் செல்போன் எண்ணை பதிவு செய்தால் அந்த புகைப்படம் சட்டென வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்துவிடும் வகையில் இந்த வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. நினைவிடம் அருகே 15 அடி ஆழத்தில் அமைந்துள்ள இந்த அருங்காட்சியகத்தை பார்வையிட ஒரு வாரத்திற்கு பிறகு பொதுமக்களுக்கு அனுமதி அளிக்க வாய்ப்பிருக்கு. இப்படி கலைஞர் நினைவிடத்தில் பல்வேறு சிறப்பம்சங்கள் இருக்கு. அருங்காட்சியகத்தை பார்வையிட கட்டணம் இல்லை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.